வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மறிக்கொழுந்து பற்றி தாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். மறிக்கொழுந்து வந்து நம்ம பூஜைக்கு இது எல்லாமே பயன்படுத்துவோம். ஒரு சில இடத்துல வந்து கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. மறிக்கொழுந்து அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தும் போது அந்த வீட்டில் வந்து எந்த கெட்ட சக்தியோ எந்த பிரச்சனையுமோ அந்த வீட்டில் இருக்காது. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. ஏன்னா அது ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்குங்க அந்த மறிக்கொழுந்துக்கு. அந்த மறிக்கொழுந்தை வந்து நம்ம தொடர்ந்து பூஜை அறையில நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது நம்ம வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் பண பிரச்சனை இருக்கவே செய்யாது. கணவர் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும். பொதுவாகவே ஒரு சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஏதாவது நெகட்டிவாக நடக்கும். ஏன்னா அவங்களோட வைப்ரேஷன், அது அவங்களோட கெட்ட எண்ணங்கள் வந்து நமக்கு வந்து கண்டிஸ்டியாக மாறிடும். அந்த மாதிரி நம்ம மறிக்கொழுந்தை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தும் போது நம்ம வீட்டுக்கு எந்த கெட்ட சக்தியும் வராது. இப்போ நம்ம மாவிலை தோரணம் அதை வந்து வாசலை நம்ம கெட்டுறதுக்கு காரணம் வந்து எந்த கெட்ட சக்தியும் வராது, நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும், நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி குடி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம மாவிலை கெட்டுறோம். அது மட்டும் இல்லை, எந்த கெட்ட சக்தியும் உள்ளே வராது அப்படிங்கிறதுக்காக தான் மாவிலை கெட்டுறோம். அதே மாதிரி தாங்க மறிக்கொழுந்தை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நிலைவாசலில் ஒரு இடத்துல ஓரமாக நீங்கள் அதை சொருகி வச்சுட்டா கூட போதுங்க, வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் வராது. அது மட்டும் இல்லை, அதோட வாசனைக்கு வந்து தெய்வம் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்துடும். இது வரைக்கும் நீங்கள் அதை பயன்படுத்தாதவங்க இனி பயன்படுத்தி பாருங்க. மறிக்கொழுந்து வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு இதுங்க. அதனால நீங்கள் மறிக்கொழுந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது அந்த வீட்டில் ஈர்ப்புத்தன்மை அதிகமாகும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பச்சை கற்பூரம் தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது அது பண ஈர்ப்புத்தன்மை அதிகமாகும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தாங்க மறிக்கொழுந்து வந்து பெருமாளுக்கு உகந்த இதுங்க. பவளமல்லி, மறிக்கொழுந்து, துளசி இது எல்லாமே பெருமாளுக்கு உகந்தது. பெருமாளுக்கு உகந்தது எல்லாமே மகாலட்சுமிக்கும் உகந்ததுங்க. அதனால தான் பவளமல்லி, மறிக்கொழுந்து, துளசி இது எல்லாமே பெருமாளுக்கு நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் கொண்டுட்டு போய் கொடுத்து அவர் மாலையாக அதை நம்ம அணிவிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பணப்பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். பெருமாள் லக்ஷ்மி இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு ஒன்று பெருமாள் இருந்தது அப்படின்னா அந்த கோயிலுக்கு, அல்லது லக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருக்கிற கோயிலுக்குனாலும் போங்க. அல்லது நீங்கள் பெருமாள் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக லக்ஷ்மியும் அந்த இடத்துல இருப்பாங்க. அதனால் பெருமாள் கோயிலில் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில் இந்த மறி கொழுந்து இருக்கும். கொழுந்து இந்த ஸ்க்ரீனில் காமிக்கிற இதுதாங்க மறி கொழுந்து. இந்த மறி கொழுந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு மஞ்சள் கலர் நூல் கண்டில் நீங்கள் மஞ்சள் கலர் நூலில் 21 இதாக கெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 21 இதாக மாலையாக நீங்கள் கெட்டி இதை வந்து நீங்கள் பெருமாளுக்கு கோயிலுக்கு கொண்டுட்டு போய் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லை, லக்ஷ்மிக்கும் நீங்கள் இதே மாதிரி செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து சுக்கிரஹோரையில் செஞ்சுட்டு வரும்போது பண ஈர்ப்பு தன்மை ரொம்ப அதிகமாகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வீட்லேயும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இதை பயன்படுத்தலாம். குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நீங்கள் இது வரைக்கும் பூக்கள் நீங்கள் வாங்கிட்டு போகும்போது பூ மாலை இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவீங்க. அதோட மறிக்கொழுந்தும் நீங்கள் மாலையாக கெட்டி கொண்டுட்டு போங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், மறிக்கொழுந்துக்கு மயங்காத கடவுளே கிடையாதுங்க. அது நம்ம குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் மறிக்குழந்தை பயன்படுத்தும் போது குலதெய்வம் நம்ம கூடயே வந்துருவாங்க. மறிக்குழந்தைக்கு மயங்காத கடவுளே கிடையாது. அப்படின்னா மறிக்குழந்து வாசனைக்கு மயங்காத ஆளே கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்து அது வந்து ஈர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் ஜவ்வாது பயன்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு காரியத்துக்கு நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜவ்வாது இதெல்லாம் பயன்படுத்திட்டு போகும்போது அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். இப்போ வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே பயன்படுத்துறதில்ல. ஜவ்வாது வந்து ஏதோ அதை பயன்படுத்திட்டு அவங்க பக்கத்தில் நிற்கிறதுக்கே பிடிக்காத மாதிரி நம்ம பண்ணுவோம். அப்படி கிடையாது. ஜவ்வாதுக்கு அவ்வளோ ஈர்ப்புத்தன்மை இருக்குது. அதே மாதிரி தான் மறிக்கொழுந்துக்கும் அவ்வளோ ஈர்ப்புத்தன்மை இருக்குது. மறிக்கொழுந்துலேயும் சென்ட் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அதையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். மறிக்குழந்தை வந்து நீங்கள் பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை தோறும் பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் இருக்கிற விளக்குக்கு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோக்கு பயன்படுத்தலாம். மெயினாக பெருமாள் லக்ஷ்மிக்கு நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன். உங்கள் வீட்டில் எந்த பணப்பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக அது சரியாயிரும். இந்த பணப்பிரச்சனைக்காக மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் கெட்ட சக்திகள் வராமல் இருக்க நிலைவாசலில் ஒரு சின்ன துண்டு மறிக்குழந்தை வந்து நீ நிலைவாசலை சொருகி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்கள் வீடு நறுமணத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லை, வீடு பாசிட்டிவாக மாறிடும். நான் சொல்கிற இதை 4 மூலை முடுக்குலையும் நீங்கள் தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் வராது, கண் திருஷ்டி வராது. பொறாமை எண்ணத்தோட யாராவது வீட்டுக்குள்ளே வந்தாலும் அது உடனே அவங்களுக்கே திரும்பி அது போயிடும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் ஏதாவது போட்டி, பொறாமை, உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஏதாவது சண்டை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இனி வந்து அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்கள் வீட்டுக்குள்ளே வராது. நெகட்டிவாக எந்த விஷயமும் நடக்காது. அந்த வீட்டில் வந்து தப்பான எண்ணங்கள் இருக்கிற மனுஷங்களாக இருந்தாலும் இந்த மறிக்கொழுந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க மாறிடுவாங்க. இது வந்து நிறைய இடத்துல இதை பயன்படுத்திட்டு வராங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் சொன்னாங்க. எனக்கு கோயில் ஐயரும் இதை சொன்னாங்க. அதனால இந்த மறிக்கொழுந்தை இந்த முறையில நீங்க பயன்படுத்தி பாருங்க. அதாவது மறிக்கொழுந்தை நீங்க அதை வாங்கிட்டு ஒரு சின்ன ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த மறிக்கொழுந்தை அதில் போட்டுருங்க. ஒரு 1 மணி நேரம் கழித்து அந்த மறிக்கொழுந்தை நீங்கள் எடுத்துட்டு அதில் அந்த இதில் லைட்டாக மஞ்சள் பொடி தெளிச்சுட்டு கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் பூஜை பண்ணுவீங்கல்ல, பூஜை பண்ணும்போது ஈவினிங் தான் இதை நீங்கள் பண்ணணும். இந்த மறிக்கொழுந்தை அந்த பவுலில் 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு பச்சை கற்பூரம், மஞ்சள் பொடி இது எல்லாமே அதில் போட்டுட்டு அந்த தண்ணி எடுத்து நிலைவாசல் கிட்ட நீங்கள் தடவணும். அதாவது உங்கள் நிலைவாசலுக்கு பக்கத்தில் நீங்கள் கோலம் போடுவீங்கல்ல, அதாவது நம்ம வீட்டு வாசற்படி வந்து எப்பவுமே 3 தான் மெயினாக இருக்கும். லாபம், நஷ்டம், லாபம், நஷ்டம், லாபம் அப்படிங்கிற மாதிரி 3 வச்சுருப்பாங்க, 5 வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. அதில் மேலே இருக்கிற நிலைவாசலுக்கு ஒட்டி இருக்கிற அந்த படி மட்டும்தாங்க லாபம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம நுழையுமே முதல்ல எடுத்து வைக்கிற காலடி மட்டும்தான் லாபம். அதனால தான் நம்ம வீட்டில் வந்து 3, 5, 7 அப்படிங்கிற மாதிரி படிக்கட்டுகள் வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கீழே இருந்து மேலே லாபம் நஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கடைசி படி வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முதல்ல நுழைவாயிற அந்த இடத்துல நீங்கள் அந்த தரை ஃபுல்லாக இந்த மறிக்கொழுந்து இருக்கிற இதை மாதிரி தண்ணியை வந்து மறிக்கொழுந்து இருக்கிற அந்த ஊற வச்சுருந்த அந்த தண்ணி, பச்சை கற்பூரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த தண்ணியை எடுத்து அந்த நிலைவாசல் வாசலில் ஃபுல்லாக தடவிடுங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டோட மூலை முடுக்கு, ஹாலாக இருந்தாலும் சரி, கிச்சனாக இருந்தாலும் சரி, பெட்ரூமாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட எவ்வளோ தண்ணி இருக்கோ மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து மூலை முடுக்கு ஃபுல்லாகவே தெளிக்கணும். மூலை முடுக்கில் எதுக்கு தெளிக்கணும் அப்படின்னா, வீட்டோட மூலை முடுக்கில் தான் நெகட்டிவ் எனர்ஜி போய் ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்தாலே நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்மளோடையே நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வீட்டுக்குள்ளே வரும்போது காலை கழுவிட்டு வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதையும் மீறி நம்ம கால் கழுவாமல் இந்த மாதிரி வரும்போது நம்ம வீட்டில் நம்ம கூடவே நெகட்டிவ் வர வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவுமே நம்ம வீட்டோட 4 மூலை முடுக்குலையும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி போய் ஒளிஞ்சுக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எப்போவுமே வீட்டில் சாம்பிராணி போடும்போது 4 மூலை முடுக்குலையும் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிச்சம் இருக்கிற அந்த தண்ணியை 4 மூலை முடுக்குலையும் நல்லா தெளித்து விட்டுட்டு, வீடு ஃபுல்லாக முடிஞ்சால் கூட நீங்கள் நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் பூஜை பண்ணி பாருங்களேன். அந்த வீடே அவ்வளோ நறுமணமாக இருக்கும். உங்களுக்கே வீடு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே உணர்ந்து பார்ப்பீங்க. ஒரு சில பேர் வந்து நினைப்பாங்க, நம்ம வீட்டில் கடவுள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற டவுட்டோடு இருப்பாங்க. இந்த மறிக்கொழுந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி அந்த வீட்டில் அந்த இருக்கிற வாசனை நீங்கள் நுகர்ந்து பார்த்தாலே உங்கள் வீட்டில் கடவுள் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே கண்டிப்பாக உணர்வீங்க. ஏன்னா இந்த மறிக்கொழுந்து வாசனை வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்க. இந்த மறிக்கொழுந்துக்கு மயங்காத கடவுளே கிடையாதுங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ இல்லை எந்த சாமியாக இருந்தாலும் சரி, அந்த சாமி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் இது வந்து எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மறிக்கொழுந்து வாங்கிட்டு போய் அதை மாலையாக கொண்டுட்டு போய் கொடுத்தாலும் சரி, மறிக்கொழுந்து நீங்கள் கொடுத்தாலும் சரி, அதை நீங்கள் மாலையாக கட்டி கொடுக்கும்போது அதை கழுத்தில் கண்டிப்பாக போடுவாங்க. அதை நீங்கள் பண்ணும்போது சொல்கிற உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் கடவுள் கண்டிப்பாக வசியமாகி இந்த வேண்டுதலை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் மறிக்கொழுந்து கண்டிப்பாக பூஜை ரூமுக்கு நீங்கள் அதை பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கும் நீங்கள் வாங்கிட்டு போகும்போது அந்த மறிக்கொழுந்து வாங்கிட்டு போங்க. ஏன்னா பொதுவாகவே இப்போ வந்து மறிக்கொழுந்து அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல பயன்படுத்துறதே கிடையாது. மறிக்கொழுந்துக்கு மயங்காத கடவுள் கிடையாது. அதனால் நீங்கள் மறிக்கொழுந்து வந்து கோயிலுக்கு கொண்டுட்டு போய் வாங்கி கொடுங்க. எல்லாருமே கோயிலுக்கு போகும்போது ரோஜா, மல்லி, செவ்வந்தி, செவ்வரளி இந்த மாதிரி மட்டும்தான் கொண்டுட்டு போய் கொடுத்துட்ருக்காங்க. மறிக்கொழுந்து வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு உங்கள் வேண்டுதலை நீங்கள் சொல்லி பாருங்களேன். உங்கள் வேண்டுதல் பலிக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அது என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நல்ல காரியத்துக்காக நீங்கள் என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். அது வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. உங்களுக்கு பண பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 21 இது ஒரு கெட்டாக இருக்கும் அந்த மறிக்கொழுந்து. அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் மாலை மாதிரி 21 இதில் நீங்கள் கெட்டி அதை நீங்கள் மாலையாக கடவுளுக்கு கொண்டுட்டு போய், அதாவது பெருமாளுக்கு நீங்கள் கொண்டுட்டு போய் கொடுத்தாலும் சரி, லக்ஷ்மிக்கு கொடுத்தாலும் சரி, இது ரொம்ப நல்லது. உங்களுக்கு கல்வி அறிவு சிறந்து விளங்கணும் அப்படின்னா நீங்கள் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போய் சரஸ்வதி அம்மனுக்கும் இதை கொடுக்கலாம். மறிக்கொழுந்து சென்ட் இருந்தாலும் நீங்கள் எங்கேயாவது போகும்போது மறிக்கொழுந்து சென்ட்டையும் நீங்கள் போட்டுட்டு போகலாம். அது வந்து காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் மறிக்கொழுந்து சென்ட்டையும் நீங்கள் பயன்படுத்திட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பண ஈர்ப்பு தன்மை அதிகமாகி அந்த காரியம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மறிக்கொழுந்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துங்க. பூஜை அறையில் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் இருக்கிற கடவுள் சிலைக்கு எல்லாமே நீங்கள் போட்டு பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லதுங்க. மறிக்கொழுந்தும் கண்டிப்பாக மகாலட்சுமிக்கு உகந்தது தாங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கிறது மட்டும் இல்லை, பணவசியம் கண்டிப்பாக அதிகமாகும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.